அங்கேருந்து மைக்கில் பேசிட்டே வாப்பா.
சிறந்த முறையில் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆமா, இந்த வீடியோவானது Sangai Tamil ஒளிபரப்பப்படுகிறது. ஆமா, வெகு அமைதியாகவும் சிறந்த முறையிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் அன்னதானத்துக்கு ஒத்துழைத்த ஊர் பெரியவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. அதாவது அன்னதானமானது அல்ல அல்ல குறையாத சிறப்பு அன்னதானம். ஆமா, சாப்பிட்டுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு ரெண்டாவது சாப்பிடணும்னு தோணுச்சுனாலும் ரெண்டாவது உட்காருங்க. ஆமா, ரெண்டாவது சாப்பிடலாம். எத்தனை தடவைனாலும் சாப்பிடலாம், சாப்பாடு உண்டு. ஆமா, இந்த பன்னெண்டரைக்கு சாப்பிட்டு வந்தீங்கன்னா மணி ஒன்றையாவது வயிறு போச்சுன்னா திரும்பியும் உட்காருங்க, சாப்பாடு இருக்கு.
மோரா லட்சுமணா
ஆமா, சிறிதளவு குறையாம.
பிரியா தான் ஃபுல்லாக தெரியுதா? பிரியா தான் கேமரால ஃபுல்லாக இருக்கா? லைவ் லைவ்ல போய்கிட்டு இருக்கு.
Token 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 token. Colour படியா நம்பர் படியா? ஆ, கலர் படி. அதில் போட்டிருக்க நம்பர் மைண்ட் பண்ண வேணாம். கலர் ஒரே கலர் உள்ள ஆட்கள் ஒரு பக்கம், இன்னொரு கலர் உள்ள ஆட்கள் இன்னொரு பக்கம். சேருதான். ஏ ரொம்ப நாங்க எடுத்து கொடுத்தோம், நீங்க வைங்க. உங்களுக்கு நடத்தணுமா வேண்டாமா? பாடா படுத்தாதே.
ஏ பொம்பளையா முதல்ல தூரம் போங்க.
ஆ ரைட்டு, பாட்டு போடியா, பாட்டு போடியா, டக்குன்னு போடியா, போட்டு போட்டு நடங்க பிள்ளைகளா, ஏ நடங்க. நின்னா என்னதான், நின்னா out. Right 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 right. ரெண்டு ரெண்டு சேர் எடுத்துருங்க, ரெண்டு சேர் எடுத்துருங்க, ரெண்டு சேர் எடுத்துருங்க.
விற்கிறாம விற்கிறாம மாப்பிள பைய தண்ணி கிடையாது இப்போ, தண்ணி குடிக்க கூடாது.
ஒன்று ரெண்டு. பா விரிச்சு போடுங்க, விரிச்சு போடுங்க. ஏ பாட்டு போடியா, பாட்டு போடு, பாட்டு போடியா. ஆ ஆமாம், அப்படி வாங்க. ஆமாம், ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் வெளியே போனோம். ரைட்டு. ஆ ரெண்டு ரெண்டு சேர் எடுத்துக்கிட்டோம்.
அருமை அருமை அருமை, அருமையான போட்டி. ஒத்த கால், ரெண்ட கால், மூணு கால் போட்டுக்கலாம். அவுட்டு, ஒன்று அவுட்டு. அடுத்து
ஒன்றைய மட்டும் தனியாக வச்சுருக்கேன். ஆ, ஒன்றைய மட்டும் தனியாக வச்சுருக்கேன். எங்கள் அத்தான் தான் சூப்பராக தெரியுதாரு வீடியோவில். தான் வீடியோவில் சூப்பராக இருக்காரு.
First prize. அந்த
நாடும் வீடும் செழிச்சிருச்சு, புனிதர் கோயில் திறந்துருச்சு, நமக்கு புது வாழ்வு மலர்ந்துருச்சு. பாமால பாடிடுவோம் சவேரியாரே, உங்க பாதம் தொட்டு வணங்கிடுவோம் சவேரியாரே.
பாமாலை பாடிடுவோம் சவேரியாரே, உங்க பாதம் தொட்டு வணங்கிடுவோம் சவேரியாரே.
கொண்டாடி மகிழ்ந்திடுவோம் சவேரியாரே, உமக்கு கோயில் கட்டி கும்பிடுவோம் சவேரியாரே.
கொண்டாடி மகிழ்ந்திடுவோம் சவேரியாரே, உமக்கு கோயில் கட்டி கும்பிடுவோம் சவேரியாரே.
பாமால பாடிடுவோம் சவேரியாரே, உங்க பாதம் தொட்டு வணங்கிடுவோம் சவேரியாரே.
இயேசு சாமி வார்த்தைகளை பேசி வந்த போதகரே, இறையரசின் தூதுவரே சவேரியாரே. இஞ்ஞாசியார் கண்டெடுத்த இயேசு சபை மாமுனியே.